Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 41வது வசனம். Psalms 119 verse 41. கர்த்தாவே, உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக. இந்த தினத்தில் எல்லாருமே வாக்கு கொடுக்குற ஒரு காலமாக இருக்குது. அரசியலில் நிற்கிறவங்க நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வாக்கு கொடுக்குறாங்க. திருமணத்திற்கு பெண் வீட்டார் வாக்கு கொடுக்குறாங்க. மணமகன் வீட்டார் மணமகள் வீட்டார் இருவரும் வாக்கு கொடுக்குறாங்க. ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுவதற்கு அந்த வேலையால் தன்னுடைய வேலையின் பங்கை வாக்கு கொடுக்குறாங்க. அந்த கம்பெனியுடைய நிர்வாகம் ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலையுமே வாக்கு என்ற ஒரு விஷயங்கள் இருக்கிறது. சொல், நான் செய்து முடிப்பேன், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா ரிட்டர்னில் எழுதி கொடுப்பாங்க. உங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் செய்வோம், இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் என்று சொல்லி ரிட்டர்னில் சில காரியங்களை சொல்கிற சில காரியங்கள் இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லிக்கிறது? கர்த்தாவே, உம்முடைய வாக்கின்படி உம்முடைய தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக என்று ஆண்டவர் அழகாக திருவுளம் பட்டிருக்கிறாரே. இந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு எதற்காக கர்த்தர் சொல்லுகிறார்? சில இடங்களில் கர்த்தர் தீர்க்கமாக ஊழியர்களை கொண்டு அல்லது கர்த்தருடைய விசுவாசிகளை கொண்டு ஆண்டவருடைய தீர்க்கதரிசன வார்த்தைகளை கர்த்தர் வெளிப்படுத்துவது உண்டு. பல இடங்களில் இப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான சம்பவம் நடப்பது உண்டு. ஆனால் ஆண்டவர் சொன்னின பின்பு அது நடக்கலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுகிற காரியங்கள் உண்டு. என்னுடைய ஊழியத்தின் பாதையில் நிறைய பேர் நான் சந்தித்திருக்கிறேன். கர்த்தர் பேசினாரே, கர்த்தர் பேசின பின்பு எதற்காக என் மகன் ஊதாரித்தனமாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான்? கர்த்தர் என் மகனை ஊழியத்திற்குன்னு சொல்லியிருந்தாரு, என் மகளை ஊழியத்துக்குன்னு சொல்லியிருக்கிறாரு, அவங்க லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு, ஏன் அவங்க இப்படி இருக்கிறாங்க? கொஸ்டின் ரைஸ் பண்ணுற எத்தனையோ பேரண்ட்ஸ் எனக்கு தெரியும். பையனுக்கு வாங்கி கொடுக்க வேண்டியதை வாங்கி கொடுக்காம அவன் அடம்பிடிச்சி கேட்கிறதெல்லாம் கொடுத்து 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 சிம்சனுடைய லைஃப்பில் என்ன சம்பவித்ததோ இந்த தினத்தில் எத்தனையோ பேருடைய லைஃப்பில் அந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. நிறைய பேர் லைஃப்பில் நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய விலையேறப்பெற்ற ஆசீர்வாதங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான கட்டளைகள் இருக்கிறது, நியமங்கள் இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் வேதத்தின் பிரகாரமாக நடக்க வேண்டிய உத்தம மார்க்கத்தில் பாக்கியவான்கள் என்று தேவசனமும் சொல்லுகிறது. அதுக்கு நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் உண்டு.
அந்த வாக்கை நம்புங்க, அந்த வாக்கிற்காக காத்திருங்க. இந்த தினத்தில் கூட கர்த்தர் அப்படியாப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் அந்த கர்த்தருடைய வார்த்தையில் நீங்கள் உண்மை உத்தமமாக இருக்கும்போது உங்கள் வேலையில் உண்மையாக இருப்பீங்க, குடும்பத்துக்கு உண்மையாக இருப்பீங்க, உங்கள் பிஸ்னஸில் உண்மையாக இருப்பீங்க. கர்த்தருடைய வார்த்தையில் நீங்கள் மிகுந்த கவனமாய் நீங்கள் இருக்கும்போது அந்த விசேஷித்த ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கவனத்தை ஈர்க்கும், ஒரு நன்மையை உண்டாக்கும், அற்புதங்கள் உண்டாகும், அதிசயங்கள் நடக்கும். ஆனால் இந்த தினத்தில் நிறைய பேர் அந்த ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாமல் தடுமாறிட்டுருக்காங்க. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தாவே உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த வார்த்தை நம்ம ஒரு விசை கவனித்து பார்க்கணும். நாம் எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு மனுஷத்தில் தயவு கிடைக்கும், அந்த அளவுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா இந்த தினத்தில் நிறைய பேர் நான் எப்படி வேணால் இருப்பேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படி தானே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜெபிக்க மாட்டேன், பாட மாட்டேன், துதிக்க மாட்டேன், உண்மையாக இருக்க மாட்டேன், என் மனசுக்கு பிடிச்சதெல்லாம் வாழ்வேன். உபாகமத்தில் சொல்வது போல் கண் கண்ட காரியத்துக்கு ஒன்றும் தடை செய்ய மாட்டேன், நான் எப்படி வேணால் வாழ்வேன், ஆனால் கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்யணும், ஆண்டவர் எனக்கு அதிசயம் செய்யணும். I will possible, it's not possible. நிறைய பேர் அப்படி நினச்சிட்டு உக்காண்ட்ருக்கிறோம். அவர் மாறாதவர், அவர் வாக்கு பண்ணினது உண்மைதான், அவர் பேசினது உண்மைதான், அவர் உயிரோடு இருக்கிறது உண்மைதான், அவர் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வதற்கு என்றைக்கும் அலர்ட்டாக இருப்பது உண்மைதான். ஆனால் நம்முடைய லைஃப்பில் இந்த வசனத்திற்கு நாம் கீழ்ப்படுகிற விஷயத்தில் கீழ்ப்படியாமல் மேல்படி ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேர வேண்டும் என்று நாம் பிரயாசப்படுவது ஒரு விதத்திலையும் நன்மையே கிடையாது. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, என்ன சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்லைங்க, இன்றைக்கி உங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஆண்டவருடைய அன்புக்குள்ள உங்களை ஒப்பு கொடுங்க, கர்த்தருடைய வார்த்தைக்குள் ஒப்பு கொடுங்க, கர்த்தருடைய சிந்தனைகள் ஒப்பு கொடுங்க, அவருடைய எண்ணத்துக்குள் ஒப்பு கொடுங்க, அவருடைய ஏக்கத்துக்குள் ஒப்பு கொடுங்க. பார்க்கிற மக்களிடத்துல தயவும் ரட்சிப்பும் உண்டாகும். உங்கள் பிஸ்னஸில் தயவு உண்டாகும், ரட்சிப்பு உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் ரட்சிப்பு உண்டாகும். உங்கள் சபையில் அற்புதங்கள் நடக்கும், புது புது ஆத்துமாக்கள் நிரம்புவாங்க. ஆண்டவருடைய நாமத்திற்காக இடறி போன, காணாமல் போன, மறைந்து போனவர்களை கர்த்தர் அழைத்து கொண்டு வருவார். மறைக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி நிப்பாட்டுவார். உங்களுடைய வாழ்க்கையின் ஆசைகளை பார்க்க முடியும். செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், மனம் திரும்புவது மட்டும்தான். அந்த அன்பு தகப்பனுடைய வார்த்தையில் ஒப்புக் கொடுப்போம். பரிசுத்த அன்பு தகப்பனே, கர்த்தாவே, உம்முடைய வாக்கின்படி உமது தயவு உமது ரட்சிப்பு எனக்கு வருவதாக என்ற வார்த்தையின் பிரகாரமாய் நீர் எங்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.